தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீண்டாமை கொடுமை அனுபவிக்கும் சாதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தீண்டாமை கொடுமை அனுபவிக்கும் சாதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழகத்தில் தீண்டாமை கொடுமையை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் அனுபவித்தது கிடையாது. பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட இந்த தீண்டாமை கொடுமை அனுபவிக்கிறார்கள். தமிழகத்திலே முதலிலே பட்டியல் இனத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள், இவர்களுக்கு தீண்டாமை கொடுமை அனுபவிக்கவில்லை. இவர்களுக்கு தீண்டாமை கொடுமை இழைக்கப்படுவது கிடையாது. இவர்களை கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்றோ பொதுச்சாலையில் நடக்கக்கூடாது என்றோ யாரும் தடை விதிப்பது கிடையாது. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ இவர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிறார்கள். அதை விடுவிப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கிற ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படுகின்ற பறையர்கள், அவர்கள் தீண்டாமை கொடுமையை அனுபவித்து வருகிறார்கள். இவர்கள் இறந்த வீட்டுக்கு கொட்டடிக்கிற வேலை பார்க்கிறார்கள். செத்த பிரேதங்களை அடக்கம் செய்வதற்கு குழி தோண்டுகின்ற வேலை பார்க்கிறார்கள். இதனை இழிவாக தொழிலாக கருதி இவர்களை கோயிலுக்குள் வரக்கூடாது, பொதுச்சாலையில் நடக்கக்கூடாது என்று தடை விதிக்கிறார்கள். அடுத்ததாக அருந்ததியர்கள், இவர்கள் செருப்பு தைக்கும் தொழிலை சார்ந்தவர்கள், குலத்தொழிலாக செய்கிறார்கள். அதே போன்று துப்புரவு பணியை மேற்கொள்கிறார்கள். தூய்மை பணியாளர்கள் அந்த வேலை பார்க்கிறார்கள். இவர்களுக்கு அதிகமாக தமிழகத்தில் தீண்டாமை கொடுமை இழைக்கப்படுகிறது. இவர்கள் வீட்டில் யாரும் உணவு உண்ண மாட்டார்கள், தண்ணி வாங்கி குடிக்க மாட்டார்கள், பொதுச்சாலையிலே நடக்கக்கூடாது, செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, கோயிலுக்குள் வரக்கூடாது என்று அதிகமாக தீண்டாமை கொடுமை இழைக்கப்படுகிறது. இவர்கள் அளவுக்கு அதிகமாக தீண்டாமையை அனுபவிக்கின்றார்கள். அதே போன்று சலவை தொழிலாளர்கள் என்று அழைக்கப்படுகிற வண்ணான்கள், இவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிறார்கள். இவர்களுக்கும் தீண்டாமை கொடுமை இழைக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் துணியை வாங்கி துவைக்கிறவர்கள், சலவை பண்றவங்க, அதனால இவங்களுக்கும் தீண்டாமை கொடுமை இழைக்கப்படுகிறது. அடுத்ததாக முடிவெட்டுகிற மருத்துவர்கள், அதாவது அம்பட்டன் சொல்லுவாங்க, இவங்களுக்கும் அளவுக்கு அதிகமாக தீண்டாமை கொடுமை இழைக்கப்படுது. இந்த முடிவெட்டுற கம்யூனிட்டி அம்பட்டன் சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து வீடு வாடகை கூட தர மாட்டேங்கிறாங்க, கடைகள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்களுக்கும் இந்த தீண்டாமை கொடுமை வந்து அனுபவிக்கப்படுது. அவங்க வீட்டில் போய் சாப்பிட கூட மாட்டாங்க, தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் கோயிலுக்குள்ளே கூட ஒரு சில ஊர்களில் விட மாட்டேங்கிறாங்க. அடுத்ததாக பூ கட்டுற பண்டாரம்னு சொல்லுவாங்க, பண்டாரம் இந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் தீண்டாமை கொடுமை இழைக்கப்படுது. அடுத்ததாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள், இவங்க வட மாவட்டத்தில் இருக்காங்க. இவங்களை வந்து பள்ளி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க, பள்ளி பயலே என்று தான் சொல்லுவாங்க. இவங்க வீட்டில் தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டாங்க. இவங்களும் தீண்டாமை கொடுமையை அனுபவிக்கிறாங்க. அடுத்ததாக நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள், இவங்க வந்து ஆரம்பத்தில் அளவுக்கு அதிகமாக தீண்டாமை கொடுமை அனுபவிச்சாங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து தங்க நகைகள் அணியக்கூடாது, வெள்ளி நகை அணியக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கப்பட்டிருந்துச்சு. பெண்கள் தங்களுடைய மார்பகங்களை மறைத்து சேலை அணியக்கூடாது, மார்பகங்களை வந்து திறந்தாப்புல விட்டு தான் நடந்து செய்யணும், நடந்து போகணும் அப்படின்லாம் தடை வச்சுருந்தாங்க. அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை அரசையே வந்து இவங்களுக்கு வந்து தீண்டாமை கொடுமை இழைக்கிற விதமாக பெண்கள் வந்து மார்பகங்களை மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருந்தாங்க. அதை மீறி அவங்க சேலை வச்சு மறைச்சிட்டு அவங்க தெருவுக்கு வந்தபோது மேல் சாதி சமூகத்தை சார்ந்தவங்க அடித்து நொறுக்குனாங்க, கலவரம்லாம் முண்டுச்சு. அடுத்தது வந்து பூசாரிக்கும் இவங்களுக்கும் 12 அடி இடைவெளி இருக்கணும் அப்படின்லாம் தடை விதிச்சிருந்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து பனையேறி தொழிலில் தான் இருக்காங்க, பனையேறி நாடார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சக்கிலியனை தொட்டால் தீட்டு, சாணானை பார்த்தால் தீட்டு என்று சொல்லி அவங்கள இன்னும் தீண்டாமை கொடுமையை வந்து மறைமுகமாக அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க வீட்டில் தண்ணி வாங்கி கூட குடிக்க மாட்டாங்க. ஆகையால் தமிழகத்தில் இந்த பறையர், அருந்ததியர், சலவை தொழிலாளர்கள் என்று அழைக்கப்படுகிற வண்ணான்கள், முடிவெட்டுகிற என்ற அம்பட்டன்கள், அடுத்ததாக பூக்கட்டுகிற பண்டாரம், வன்னியர்கள், நாடார்கள், இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் தீண்டாமை கொடுமையை வந்து அனுபவிக்கிறாங்க. இந்த தீண்டாமை என்பது ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல் என்று மகாத்மா காந்தியடிகள் கூறியுள்ளார். இன்னும் தமிழ்நாட்டில் வந்து யாரும் திருந்துற மாதிரி தெரியல. நிறைய படிச்சிருக்காங்க, இன்னும் மேல் சாதி கீழ் சாதின்னு தான் பிரித்து பார்க்குறாங்க, சாதி வித்தியாசம் பார்க்குறாங்க. படித்தவர்கள் மத்தியில் கூட இன்னும் அந்த சமத்துவம் அப்படிங்கிறது வரல. இன்னும் ஒரு சில சமூகத்தை வந்து கீழ் சாதின்னு சொல்லி முத்திரை குத்தி அவங்களுக்கு தீண்டாமை இழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி இருந்துச்சுன்னா இந்தியா என்னைக்கு வல்லரசு ஆக போகுது அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி.